நகர்ப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் குறிச்சி தொண்ணூற்றி ஏழாவது வார்டுக்குட்பட்ட குறிச்சி ஹவுசிங் யூனிட் பிரதான சாலை, எம்ஜிஆர் குறுக்கு சாலை, மதுக்கரை ரோடு குறுக்கு சாலை மற்றும் வார்டு எண் நூறுக்குட்பட்ட கணேசபுரம் குறுக்கு சாலை, ஸ்ரீனிவாசா நகர் குறுக்கு சாலை, முல்லை நகர் குறுக்கு சாலை ஆகிய பகுதிகளில் ரூபாய் நூற்றி இருபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை மற்றும் குடிநீர் திட்ட பணிகளால் பழுதடைந்த சாலைகளுக்கு தார்த்தளம் புதுப்பித்தல் பணியினை அமைச்சர் முத்துசாமி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளர், மாநகராட்சி மேயர் மற்றும் துணை மேயர், தெற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி ரங்கநாதன், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினரும் தொண்ணூற்றி ஐந்தாவது மாமன்ற உறுப்பினர் எஸ் ஏ காதர், ஆளும் கட்சி தலைவரும் நூறாவது மாமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், தொண்ணூற்றி ஆறாவது மாமன்ற உறுப்பினர் குணசேகரன், தொண்ணூற்றி ஒன்பதாவது மாமன்ற உறுப்பினர் அஸ்லாம் பாசா, தொண்ணூற்றி எட்டாவது மாமன்ற உறுப்பினர் உதயகுமார், திமுக நிர்வாகிகள் ராஜமாணிக்கம், ஜின்னா, சபரிபாலு, முத்தலி, வானவில் கனகராஜ், மகேஸ்வரி, ஆட்டோ ராஜு, நமச்சிவாயம், கிருஷ்ணமூர்த்தி, அழகிரி, வைத்தியர் சக்திவேல் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளையும் அனைவரையும் வரவேற்று அப்பகுதி மக்களின் தேவைகளை மனுவாக அமைச்சர் முத்துசாமியிடம் அளித்தார் தொண்ணூற்றி ஏழாவது வார்டு திமுக செயலாளர் மகாலிங்கம். kurichi times Kovai மாவட்ட செய்திகளுக்காக ஜீவா.